நண்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பட்டத்துக்கு நம்ம கனவு தோட்டம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னொரு முக்கியமான ஒரு வீடியோ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு கொஞ்சம் நேரம் தேவைப்படுது. அது வரைக்கும் கொஞ்சம் பொதுவான டாபிக் போகலான்னு தான் இந்த வீடியோ. நம்ம சேனலில் எங்கே எனது 24 மணி நேரம் மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் வீடியோலாம் கொடுக்குறது உண்டு. அதில் ஒரு சில டாபிக் முந்தி யோசித்து வச்சது, அதை இப்போ கொஞ்சம் வீடியோலாம் ரெடி பண்ணி கொடுக்குறேன். Retirement life பற்றி என்னோடய ஒரு கண்ணோட்டம் தான் இந்த வீடியோ. Retirement life பற்றி இப்போவே என்னப்பா யோசனை, அதுக்கு தான் பல வருஷம் இருக்குது, அப்போ பார்த்துக்கிட்டா போதாதாங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு வரும். ரிட்டையர்மெண்ட் லைஃப்னால் என்னங்கிற புரிதலே இல்லாத ஒரு வாழ்க்கை முறையில் தான் இன்றைக்கி நிறைய பேரோட வாழ்க்கை போயிட்டுருக்குது. ரிட்டையர்மெண்ட் லைஃப்னால் பிள்ளைங்களெல்லாம் கட்டி கொடுத்துட்டு வேலையில் ரிட்டையர்ட் ஆகிட்டு கடைசி காலத்தில் சும்மா வாழ்க்கையை ஓட்டுறதுங்கிற ஒரு மனநிலை நிறைய பேர்கிட்ட இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் Retirement life தாங்க ஒரு மனுஷன் வாழவே ஆரம்பிக்கிற ஒரு காலமாக இருக்கும். சின்ன வயசுலேருந்தே ஒவ்வொருத்தருக்கும் ஆசைகள் கனவுகள்னு எவ்வளோ இருந்திருக்கும். காலகட்டத்தில் குடும்ப சூழ்நிலைகள், வேலை, சம்பாத்தியம், குடும்ப பொறுப்புகள், பொருளாதார திட்டமிடல்னு ஒரு ஓட்டத்தில் எல்லாத்தையுமே தொலைச்சி ஓட ஆரம்பிச்சிருப்போம். இந்த கடமைகளெல்லாம் முடிஞ்சு எப்போவோ தொலைச்ச கனவுகளை மீட்டெடுக்கிற ஒரு காலமாக Retirement life அமைஞ்சால் எப்படி இருக்கும்? ஆனால் அது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. Retirement life பற்றி ஒரு புரிதல், அதை எப்படி திட்டமிடலாங்கிற என்னோடய பார்வையை இந்த வீடியோவில் கொடுக்குறேன். ஒரு சிறப்பான ஓய்வு காலத்துக்கு தேவையானது 3 விஷயங்கள். ஒன்று, ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் என்ன தான் பண்ண போகிறோங்கிற ஒரு ஆசை, கனவுகள். ரெண்டாவது, அதற்கான பொருளாதார திட்டமிடல். மூணாவது, நம்மளோட ஆரோக்கியம். இந்த மூணையும் ஒரு Retirement life சிறப்பாக அமைய முக்கிய காரணியாக சொல்லலாம். ரிட்டையர்மெண்ட் லைஃபுங்கிறது எல்லாம் முடிஞ்சு போய் ஓஞ்சி போய் ஓரமாக உட்கார்றது இல்லை. நம்ம இந்திய மனநிலை, நம்ம வாழ்க்கை முறை, பொருளாதார சூழ்நிலை நம்மளை எப்போவுமே ஒரு ஓட்டத்திலே தான் வச்சுருக்குது. ஒரு குழந்தை பிறந்து அம்மான்னு ஒரு வார்த்தை வாயை திறந்து பேசிடக்கூடாது. அடடா என் புள்ள பேசவே ஆரம்பிச்சிட்டுப்பான்னு 2 வயசுலேயே ப்ளே ஸ்கூலுங்கிற பேரில் ஜெயிலில் தூக்கி போடுறதுல ஆரம்பிக்கிற ஓட்டம். அப்புறம் இது ஒரு போட்டி உலகம்ப்பா, எல்லாத்துலேயும் நீ தான் ஃபஸ்ட்டு வரணும்னு 1ஆம் கிளாஸ்லேருந்தே இந்த ரேஸில் ஓட ஆரம்பிக்கிறோம். ஒரு வேலை வாங்குற வரைக்கும் படி படின்னு ஒரே ஓட்டம்தான். பள்ளிக்கூடம் முடிஞ்சு சாயங்காலம் வந்து கொஞ்சம் ஓய்வு எடுக்கலான்னா படிப்பு மட்டும் போதாது அப்படின்னு சிலம்பம், கதகளி, குச்சிப்புடின்னு எக்கச்சக்கமாக எக்ஸ்ட்ரா கிளாஸ். சம்மர் லீவுனா சம்மர் கிளாஸ், அப்பவும் ஓய்வு கிடையாது. எப்படியாவது படித்து ஒரு நல்ல வேலையில் செட்டில் ஆகி ஆகணுங்கிற ஓட்டம் வேலை கிடச்சதும் நிற்கிறது இல்லை. வேலையை தக்க வைக்கன்னு மறுபடியும் ஓட ஆரம்பிக்கிறோம். அப்புறம் கல்யாணம், குழந்தைங்க, அவங்க படிப்பு, பொருளாதார திட்டமிடல்னு இந்த ஓட்டம் தொடருது. வேலைங்கிறது இங்கே இந்தியாவில் 8 மணி நேரங்கிறது பேப்பரில் மட்டும்தான் இருக்குது. அமெரிக்காலலாம் பார்த்துருக்கேன், காலையில் ஒரு 7-8 மணிக்கெலாம் வேலைக்கு வந்துட்டு ஒரு 3-4 மணிக்கெலாம் கிளம்பிடுவாங்க. அப்புறம் வேலையை பற்றிலாம் மிச்ச பொழுதுகளில் யோசிக்கவே மாட்டாங்க. 4 மணிக்கு வேலை முடிஞ்சுன்னா நிறைய நேரம் வார நாட்கள்லேயே அவங்களுக்கு கிடைக்கும். ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் ஏதாட்டு போவாங்க, மூவிஸ் போவாங்க, பிடிச்ச மாதிரி நேரத்தை செலவிடுவாங்க. இங்கே நமது வேலை சூழ்நிலைகள் அப்படி இல்லை. மளிகை கடையில் வேலை பார்க்குறவங்கலேருந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க வரைக்கும் ஒரே கதை தான். 12 மணி நேரம் எப்படியும் வேலை, ஓய்வுங்கிறது கிடைக்கிற வார இறுதி நாட்கள் மட்டும்தான். அது கூட சில பேருக்கு வார வாரம் கிடைக்கிறது இல்லைங்கிறது தான் உண்மை.
இது கூடவே குடும்பத்துக்கான நேரம், குழந்தைங்களோட படிப்பு, பொருளாதார தேவைகள்னு ஓய்வு இல்லாமல் ஓடிட்டே தான் இருக்கிறோம். நம்ம ஒரு தனி மனிதனாக நமக்குன்னு இருந்த ஆசைகள், கனவுகள் எல்லாம் கால ஓட்டத்தில் காணாமலே போயிடுது. பிறந்தோம், வளர்ந்தோம், படித்தோம், சம்பாதிச்சோம், சொத்து சேர்த்து வச்சோம், பிள்ளைங்களை வளர்த்தோம், படிக்க வச்சோம், சம்பாதிக்க வச்சோம், கட்டி கொடுத்தோம், அப்புறம் அவ்வளோதானா? நமக்குன்னு இருந்த ஒரு அடையாளம், நம்மளோட ஆசைகள் எல்லாம் அதுக்கப்புறம் அவ்வளோதானா? ஒரு ஓரமாக உட்காந்து சீரியல் பார்த்துக்கிட்டே மிச்ச காலத்தையும் ஓட்டிட வேண்டியதானா? முக்கால்வாசி பேரோட மனநிலை இதுதான். எதுக்கு ஓடணும், எதுக்கு சம்பாதிச்சோம், தூக்கங்கெட்டு குடும்பத்துக்கான நேரத்தை தொலைச்சி பொருளாதாரத்தை மட்டுமே விரட்டி ஓடி ஓஞ்சி போய் ஓய்வு காலங்கிறது ஓஞ்சி போன காலமாகவே தான் முடியுது. ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு முதல்ல மனசில் ஒரு ஆசை இருக்கணும். எந்த பிக்கல் பிடுங்கலும் இல்லாத ஒரு காலம் வரும்போது அதை அனுபவிக்க ஒரு ஆசை மனசில் இருக்கணும். எதெல்லாம் இழந்தோமோ, ஆசைப்பட்டு செய்ய முடியாமல் போனோமோ அதெல்லாம் செஞ்சு பார்க்கணும், வாழ்ந்து பார்க்கணுங்கிற ஒரு ஆசை மனசில் இருக்கணும். இல்லை பெத்த பையனோ பொண்ணோ ஒரு ஹாலில் ஒரு கட்டில் போட்டு கொடுப்பாங்க, உட்காந்து காலையிலேருந்து தூங்க போகிற வரைக்கும் சீரியல் பார்த்தே மிச்ச வாழ்க்கையை ஓட்டிடலான்னா அதுக்கு எதுக்கு இந்த 50 வருஷம் ஓட்டம், தேவையே இல்லையே, அவ்வளோதானா நாமங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே வராதா? நான் டிசிஎஸ்லேருந்து வேலை விடும்போது கடைசி நாள் மவுண்ட் ரோடில் உள்ள ஒரு ஆஃபீஸில் போய் ஃபைனல் சப்மிஷன், ஐடி கார்டெலாம் கொடுத்துட்டு வெளியே வரும்போது ஒரு ஃபீல் இருந்துச்சு பாருங்கள். மனசு அவ்வளோ ஃப்ரீயாக இருந்தது. ப்ராஜெக்ட் பற்றி யோசிக்க வேணாம், கேள்வி கேட்க எவனும் ஃபோன் பண்ண மாட்டாங்கிற அந்த ஒரு நாள் ஃபீலே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே சத்தியம் தேட்டர் போய் ஒரு 2 படத்தை பார்த்துட்டு அப்புறம் தான் வீட்டுக்கே வந்தேன். சம்பாத்தியத்துக்கான பொருளாதாரத்துக்கான வேலைங்கிற ஒரு விஷயம் இல்லாத ஒரு காலம்ங்கிறது பொக்கிஷம் மாதிரியான ஒரு காலம். அதை நம்ம பொக்கிஷமாக பார்க்குறோமா இல்லை ஓஞ்சி ஓரமாக கிடக்கிற ஒரு காலமாக பார்க்குறோமாங்கிறது நம்ம மனசில் தான் இருக்குது. நான் பார்த்து நிறைய பேர் கல்யாணம் வரைக்கும் ஒரு மாதிரி இருப்பாங்க. சினிமா ஒன்று விடாமல் பார்ப்பாங்க, புக்கு அவ்வளோ படிப்பாங்க, ஒரு பாட்டை பற்றி அவ்வளோ ரசனையாக அலசுவாங்க. எல்லாமே கல்யாணம் வரைக்கும் தான். அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய ஆள் தோரணம் வந்துடும். கல்யாணத்துக்கு முந்தி ரசித்த ஒரு விஷயம் கூட அவங்க லைஃப்பில் இருக்காது. கடைசியில் சீரியல் பார்க்குறது, வார இறுதினா டிவியில் கேம் ஷோங்கிற பேரில் கூத்தடிக்கிற சில ப்ரோக்ராம் பார்க்குறதுலே லைஃப்பை கொண்டு போயிடுறாங்க. ஒரு சில பெருசுங்களெல்லாம் பார்க்கலாம், வயசானாலும் ஒரு கண்ணாடியை போட்டுட்டு வாசிச்சுட்டே இருப்பாங்க. புக்கு படிக்கிறதுனா அவங்களுக்கு அவ்வளோ பிடிச்ச விஷயமா இருக்கும். ஒரு சில பேர் காலையிலே ரெடியாகி கோயிலுக்கு போய் அங்கே நேரம் செலவு பண்ணுவாங்க. அப்புறம் அவங்க ஒரு குரூப்பாக உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படி கொஞ்சம் பேரை தான் பார்க்க முடியும். மற்றபடி ஓய்வு காலங்கிறது முக்கால்வாசி பேருக்கு உசுரோடு இருக்க வரைக்கும் வாழ்ந்தாகணுமேங்கிற ஒரு வாழ்க்கையாகவே போயிடுது. முதல்ல ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு நம்ம அது வரைக்கும் சேர்த்து வச்ச இழந்து போன சில பொழுதுபோக்குகள், ரசனைகள் இருக்குதா, அதை எப்படிலாம் மீட்டு கொண்டு வரணும், வாழணுங்கிற ஒரு ஆசை இருக்கணும். இல்லைனா படிக்கிற காலத்துலேருந்து ஓட ஆரம்பித்த ஓட்டம் கடைசி வரைக்கும் ஓடிட்டே இருக்க ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும்.
ரெண்டாவதாக, Retirement life சிறப்பாக அமைய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று உடல் ஆரோக்கியம். ஆசைகள் இருக்குது, திட்டங்கள் இருக்குது, பணம் இருக்குது. ஆனால் உடல் ஆரோக்கியம் இல்லைன்னா Retirement life ஹாஸ்பிட்டல்லே தான் போகும். 50 வயசு தாண்டினாலே சுகர் ப்ரெஷர்லாம் வந்துடும். அதெல்லாம் சாதாரணம் தாங்கிற மைண்ட் செட் இப்போ நிறைய பேர்கிட்ட பார்க்க முடியுது. ப்ரெஷர் மாத்திரை, சுகர் மாத்திரை சகிதமாக கையில் ஒரு ஹாஸ்பிட்டல் ஃபைலோட தான் ஓய்வு காலம் போகணுமா, இல்லை ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறோமாங்கிறது நம்ம Retirement life எப்படி அமைய போகிறதுங்கிறத முடிவு பண்ண போகுது. நிறைய புத்தகங்கள் படிக்கணும்னா கண்ணு நல்லா இருக்கணும்ல. வீட்டு தோட்டம் பிடிக்கும், நிறைய பூச்செடிகள்லாம் வளர்க்கணும்னு ஆசை இருந்தால் உடல் ஆரோக்கியம் இருந்தால் தானே தோட்டத்தை அமைக்க முடியும். ஊர் ஊராக போகணும், கோயில் குளம்லாம் சுற்றி பார்க்கணுன்னா ஆரோக்கியமாக இருந்தால் தான் முடியும் இல்லையா? ஆரோக்கியத்தை தொலைச்சிட்டோன்னா Retirement life ஒரு போராட்ட காலமாக மாறிடும். இதை பற்றி பெருசாக ஒரு அக்கறை நிறைய பேர்கிட்ட இல்லைன்னு தான் சொல்லணும். இப்போ இருக்கிறப்ப சந்தோஷமாக இருந்துக்கும், ஃப்யூச்சரில் எப்படிங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாங்கிற நினப்பு தான் நிறைய பேருக்கு. நமது உணவு பழக்க வழக்கம்லாம் தலைகீழாக மாறி போய் கிடக்குது. உடல் உழைப்பு எதுவுமே இல்லாத ஒரு வாழ்க்கை முறை, உடல் ஆரோக்கியத்துக்கான நேரம் செலவிடலுங்கிறது இல்லாமலே போயிட்டு, ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ப்ரெஷர் சுகர் லெவலெல்லாம் மானிட்டர் பண்ணி டயட் இருந்தால் ஆரோக்கியம் வந்துடும்னு ஒரு கூட்டம் இன்னமும் நம்பிட்டு இருக்குது. ஆரோக்கியம்ங்கிறது ஒரு மாதத்துலேயோ 2 மாதத்துலேயோ வர்ற ஒரு விஷயம் இல்லைங்கிற புரிதல் நிறைய பேர்கிட்ட இல்லை. வீட்டு தோட்டம் தான் உடல் உழைப்புக்கு ஒரு சிறந்த அடிப்படையை கொடுக்கும். வீட்டை சுற்றி ஒரு சென்ட் இடம் இருந்தாலும் பிடிச்ச மாதிரி ஒரு தோட்டம் வச்சு தினமும் 1 மணி நேரம் செலவு பண்ணாலே தேவையான உடல் உழைப்பு கிடச்சிரும். செடி வளர்க்குறதுலலாம் ஆர்வம் இல்லைன்னா பெரிய குத்தம்லாம் இல்லைங்க. கொஞ்சம் விடிய காலமே எந்திரிச்சு வாக்கிங், சைக்கிளிங் மாதிரிலாம் போகலாம். யோகா, எக்ஸசைஸ் மாதிரி தினமும் கொஞ்சம் நேரம் செலவிட்டு பண்ணலாம். டிவிலையும் மொபைல்லையும் நேரத்தை வீணடிக்காமல் நம்மளை ஏதாட்டும் ஒரு விஷயத்தில் பிஸியாக வச்சுருந்தாலே ஆரோக்கியம்தான். ஆரோக்கியத்தில் கோட்டை விட்டுட்டு Retirement லைஃப்னு எவ்வளோ பெரிய கோட்டை கட்டினாலும் அது ஒரே நாளில் தரமட்டமாக நிறைய வாய்ப்பு உண்டு. Retirement life சிறப்பாக இருக்கணும், ஆசைப்பட்டதெல்லாம் செய்யணும்னா ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கான ஒரு வாழ்க்கை முறையை இப்போவே மாற்றிக்கிட்டோன்னா நம்ம வருங்காலம் சிறப்பாக இருக்கும். கடைசியாக என்ன தான் ஆசைகள் இருந்தாலும் திட்டங்கள் இருந்தாலும் அதுக்கு தேவையான பொருளாதார வசதிங்கிறது ரொம்ப முக்கியம். சம்பாத்தியம் இருக்கிற வரைக்கும் இருக்க வாழ்க்கை வேறு, சம்பாத்தியம் முடிஞ்சு ஒரு Retirement லைஃப்குள்ளே போகும்போது வாழ்க்கை வேறு. அதை சரியாக திட்டமிடலைன்னா Retirement லைஃபுங்கிறது சின்ன சின்ன தேவைகளுக்கும் யாரையாட்டும் எதிர்பார்க்குற மாதிரி ஆயிரும். அதில் நம்ம கனவுகளுக்கும் ஆசைகளுக்கும் இடம் இல்லாமல் போயிடும். Retirement லைஃபுங்கிறது 65 வயசில் திட்டமிட வேண்டிய விஷயம் இல்லை, 25 வயசுலேயே திட்டமிட வேண்டிய ஒன்று. என்றைக்கு கையில் சம்பளம்னு ஒன்று வருதோ அன்னைக்கே வருங்காலத்துக்கான சேமிப்பையும் திட்டமிட்டால் தான் Retirement லைஃபுக்கு தேவையான பொருளாதாரம் நம்மக்கிட்ட இருக்கும். சேமிப்பு பற்றி பெருசாக அக்கறை இல்லாத எதுக்கெடுத்தாலும் கடன் வாங்குகிற ஒரு மனநிலைக்கு மக்கள் மாறி இருக்கிறாங்க. இஎம்ஐ கலாச்சாரம் ரொம்ப சாதாரணமாயிட்டு 20 வருஷம் இஎம்ஐயா, 25 வருஷம் இஎம்ஐயா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் கட்டுறோன்னு நீண்ட கால கடன்கள் எல்லாம் சர்வசாதாரணமாயிட்டு வருது. முந்திலாம் வீடு கட்ட கடன், கார் வாங்க கடனுங்கிற அளவில் இருந்த இஎம்ஐ இப்போ மொபைல் ஃபோன்லேருந்து வாங்குகிற சின்ன சின்ன பொருட்கள் வரைக்கும் இஎம்ஐ தான். அமேசான்லேயே எல்லா பொருளுக்குமே இப்போ இஎம்ஐ தான் ப்ரைஸ் மாதிரி போடுறான். பொருளோட விலையை பார்த்தா சின்னதாக போட்டுட்டு இஎம்ஐயை தான் கொட்டை எழுத்தில் போடுறான். என்னடா இதோட விலை 2000 தானான்னு பார்த்தா அது இஎம்ஐ. ஓ, மாதம் 2000 கட்டினா போதுமா, 5 வருஷம் தானே வாங்குவோன்னு 10,000 ரூபாய்க்கு ஃபோன் வாங்க நினச்சி 1 லட்ச ரூபாய்க்கு ஃபோன் வாங்குகிறோம். 5 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்க நினச்சி 15 லட்ச ரூபா காரில் போய் நிற்குது. சேமிப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை வருங்காலத்தில் நரகமாயிரும். விரலுக்கு ஏற்ற வீக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம சம்பாத்தியத்துக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை முறை, அதில் ஒரு குறிப்பிட்ட சேமிப்பு இருந்தால் தான் வாழ்க்கை எப்போவுமே சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி கடன் ஈஸியாக கிடைக்குதுங்கிறதுக்காக வாழ்க்கையை இப்போ என்ஜாய் பண்ணாமல் எப்போ பண்ண போகிறோன்னு இஷ்டத்துக்கு இஎம்ஐயை வாங்கி தள்ளிட்டு இருந்தால் வருங்காலம் ரொம்பவே போராட்டமாக மாறிடும். வாங்குகிற மாத சம்பளத்தில் தற்போதைய செலவுகள், குழந்தைங்க படிப்புக்கான செலவுகள், அவங்க ஃப்யூச்சருக்கான சேமிப்பு, மருத்துவ செலவுகள், நம்ம ஓய்வு காலத்துக்கான சேமிப்புன்னு எல்லா தேவைகளையும் கவனத்தில் வச்சு செலவு பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கணும். அதுதான் நம்ம ரிட்டைர்மெண்ட் லைஃப்பை நிம்மதியான ஒரு வாழ்க்கையாக மாற்றும். இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பேசலை. Mutual fund, SIP, gold, RD, நிலம் வாங்கி போடுறதுன்னு எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. கொஞ்சம் பேராசைப்படாமல் நியாயமாக ஒரு ரிட்டர்ன் இருக்கிற நம்பகத்தன்மை இருக்கிற வழிகளில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. சேமிப்பையும் தாண்டி நமக்கு ஒரு ஏர்னிங் இருக்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கற்று வச்சுக்கிறது ரிட்டைர்மெண்ட் லைஃப்பில் கொஞ்சம் வருமானம் வர்ற மாதிரி இருக்கும். நமக்கும் பொழுது போன மாதிரி இருக்கும். திறமை இருந்தால் எதையாட்டு கற்று வச்சுக்கிறதும் நல்லது தான். நம்ம Retirement life எப்படி அமையணுங்கிற ஒரு ஆசை, கனவுகள் எல்லாருக்குமே இருக்கும். அதுக்கு பொருளாதாரம் எவ்வளோ தேவைப்படும்னு ஓரளவுக்கு ஐடியா நமக்கு இருக்கணும். அதுக்கான திட்டமிடல் நம்ம சின்ன சின்ன சேமிப்புலேருந்தே தொடங்கணும். பிள்ளைங்களெல்லாம் கட்டி கொடுத்துட்டு வேலையிலேருந்து ரிட்டையர்ட் ஆகும்போது திட்டமிடுறது Retirement life கிடையாது. என்றைக்கு சேமிக்க ஆரம்பிக்கிறோமோ அதில் ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கான சேமிப்பும் இருக்கணும், திட்டமிடலும் இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கைங்கிறது 50 வயசுக்கு மேலே தாங்க ஆரம்பிக்குது. அது வரைக்கும் படிப்பு, ஒர்க் ப்ரெஷர், குடும்ப கடமைகள்னு ஒரு ஓட்டத்துலேயே தான் வாழ்க்கை ஓடிடுது. நின்று நிதானமாக வாழ்க்கையை ரசிக்க யாருக்குமே நேரம் இருக்கிறதில்ல. இந்த ஓட்டத்தில் இழந்து போன எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. நிம்மதியாக பிடிச்சதை செஞ்சுக்கிட்டு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை வாழ கிடைக்கிற ஒரு காலம் தான் Retirement life. அதை காலத்தோட போக்கிலே அப்படியே விட்டுட்டு சும்மாவும் வாழ்க்கையை ஓட்டலாம். இல்லை நம்ம ஒரு திட்டமிடலோட சிறப்பாகவும் அமைச்சுக்கிடலாம். அதை எப்படி அமைக்க போகிறோங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. என்னோட கனவுகள், ஆசைகள் எல்லாம் இந்த கனவு தோட்டம் தான். அதுக்கான உழைப்பை நான் ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டேன்னு நண்பர்களுக்கு தெரிஞ்சது தான். அதுலேயே எனக்கு வாசிக்க பிடிச்ச புத்தகங்களோட சின்னதாக ஒரு லைப்ரரி, சின்னதாக ஒரு ஹோம் தேட்டர், இப்படியும் சில ஆசைகள் உண்டு. உங்கள் கனவுகள், ஆசைகள், உங்கள் Retirement life எப்படி இருக்கணுங்கிற உங்கள் திட்டங்கள் என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வழக்கமான தோட்டம் வீடியோ இல்லாமல் வேறு ஒரு டாபிக் பேசியிருக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.